Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி 2 நிமிஷத்தில் எப்படி உருவாக்க போகிறதா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் பார்த்தீங்கன்னா இமெயில் இருக்குல்ல, அந்த இமெயில் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கூகுள்னு ஓப்பன் ஆகும். அதை மறுபடியும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். சுற்றி முடிச்சிட்டு பிறகு இங்கே காட்டும் ஃபர்கட் இமெயிலா இல்லை கிரியேட் அக்கௌண்ட்னா கிரியேட் அக்கௌண்ட்னா புதுசாக நீங்கள் உருவாக்க போகிறீங்களான்னு கேட்குது. அதில் பார்த்தீங்கன்னா பர்சனல் யூஸ்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட ஃபஸ்ட்டு நேமும் அப்புறம் லாஸ்ட்டு நேமும் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, மந்த்து, அப்புறம் இயர் இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயத்துக்கு வந்துட்டோம். இமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இல்லாத மாரி இருக்கும். சில சில லட்சங்கள் சில கோடிகளில் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருக்கணும். உங்களை மாதிரி வேறு யாரும் வந்து க்ரியேட் பண்ணக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இங்கேயே காட்டும். கூகுளே பார்த்தீங்கன்னா காட்டும் கீழே இந்த மாதிரி இருக்குது, இது எடுத்துக்கிறீங்களான்னு. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பேரை கொடுத்துட்டு சும்மா ஒரு YY923 அந்த மாதிரி கொஞ்சம் என் பேர் தினேஷ்குமார், YY923னா இந்த மாதிரி யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பண்ணிங்கன்னா அக்செப்ட் ஆகிடுமே. அக்செப்ட் ஆகிடுச்சுங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்பர்ஸில் இருக்கும், இல்லை லெட்டர்ஸில் இருக்கணுமே. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஃபோன் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஃபோன் நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ஆகலை. கொஞ்சம் வந்து please choose your strong password. Password பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுமா. அதுக்கு வந்து நான் அப்படியே கீபோர்டில் இந்த ஐஃபனு அந்த அட்டு ஆஷ் அப்படியே போட்டுக்கிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிடுச்சு. இமெயில் க்ரியேட் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா வந்துச்சுங்க. இமெயில் ஒரு க்ரியேட் ஆகிடுச்சு, வந்துச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ப்ரைவேசி அப்படின்னு இருக்கும். ஓகே கொடுத்து அக்ரி கொடுத்தீங்கன்னா ஓகே, உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிடுச்சு. அப்புறம் கூகுள் சர்வீஸ்ன்னு வரும். வெயிட் பண்ணணும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு வந்து இப்போ இமெயில் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிடுச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதே அந்த ஐடி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இமெயில் ஐடி வந்திருக்குங்களா. வெற்றிகரமாக இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிட்டோம்.